இருக்கோம். திரு வி பி Kalairajan, தொடர்ந்து அதிமுக இவங்கள தான் எதிர்க்கணும், இந்த ஸ்டாண்டை தான் எடுக்கணும்னு திமுக ஒரு டிசைன் பண்றீங்களோ அப்படின்னு கேள்வி வருது. தினமும் இந்த ஸ்டாண்டை வச்சு ஒரு அமைச்சர் பேட்டி, ஒரு அமைச்சருடைய அறிக்கை வந்துகிட்டே இருக்கு கடந்த ஒரு வாரமா. அதுவும் அவங்க தீர்மானம் வெளியிட்ட பிறகு, அந்த பொதுக்குழுவுக்கு பிறகு தொடர்ந்து இந்த விமர்சனங்கள் வருது. ஏன்?
இல்லை, நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பாஜகவோடு எந்த காலத்திலும் உறவு கிடையாது, எந்த காலத்திலும் அவர்களோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்றெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொல்லி கொண்டிருக்கிறவர்கள் மாநிலத்துக்கு உரிமைகளை பறிக்கிற போது அந்த மாநில உரிமைகளை மத்திய ஒன்றிய அரசாங்கம் பறிக்கிறது என்று சொல்லி கண்டிக்க கூட ஏன் அதிமுக மறுக்கிறது என்கிற கேள்வியைத்தான் நாங்கள் கேட்க வேண்டிய நிலைக்கு ஆளாக்கப்படுகிறோம். இதே அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது, திமுக எதிர்க்கட்சியாக இருக்கிற போது அந்த வர்தா புயல், ஒக்கி புயல் போன்ற புயல்களெல்லாம் வந்தபோது அவர்கள் கேட்ட நிதியை கொடுக்கவில்லை என்கிற போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்த்து பேசினார், மத்திய ஒன்றிய அரசாங்கத்தை வலியுறுத்தி பேசினார். ஆனால் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஆரம்பத்திலே சொன்னார்கள், அவர்கள் பொதுக்குழுவிலே போட்ட தீர்மானங்களிலே ஒரு தீர்மானம் மத்திய அரசாங்கத்தை கொடுக்க வேண்டிய நிதியை ஏன் கொடுக்கவில்லை என்று ஒரு தீர்மானத்தை போட்டார்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள் சொல்லும்போது சொன்னார், திமுக அரசை கண்டிக்கிறோம் என்று நாங்கள் தீர்மானம் போட்டோம், பாஜக அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம் என்று போராட்டம் போட்டோம் என்று சொல்கிறார். இதைத்தான் நானும் சொல்லுகிறேன். எங்களை கண்டிக்கிற நீங்கள் ஏன் பணத்தை தர மறுக்கிற பாஜகவை கண்டிக்கிறோம் என்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க?
நீங்க கேட்கிற டோன்லயே தான் அவங்களும் கேட்கணுமா என்ன?
கண்டிக்கிறோம்னு சொல்லவே பயப்படுறீங்களா? இல்லை இல்லை, அந்த வார்த்தை எங்களை கண்டிக்கிறேன்னு சொல்கிறீங்களே, நான் உங்கள் கூட அண்ணன் தம்பி, நாங்கள் எங்களை நீங்கள் கண்டிக்கிறேன்னு சொல்கிறீங்களே, அண்ணா பேரை தான் நாங்களும் சொல்கிறோம், பெரியார் பேரை தான் நாங்களும் சொல்கிறோம், எல்லாம் நாங்கள் தான் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து அம்பேத்கரையே நாங்கள் வந்து நீங்கள் அம்பேத்கர் பேரையே அரசியலுக்காக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அம்பேத்கர் பேரை சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு தெய்வத்தை சொல்லியிருந்தால் கூட சொர்க்கம் கிடச்சிருக்கும்னு ஒரு உள்துறை அமைச்சர், இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் பேசுகிறார். கோடிக்கணக்கான பட்டியலின மக்களுடைய பாதுகாவலாக இருந்தவர் மட்டும் என்று சொல்ல முடியாது, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒரு சாதகமான ஒருவர் தான் அம்பேத்கர் அவர்கள். அவர் தமிழர் இல்லை என்றாலும் சொல்ல, இல்லை தமிழராக பிறக்கவில்லை என்றாலும் தமிழர்கள் தான் இந்த நாட்டை ஆண்டார்கள் ஒரு காலத்திலே என்று பேசியிருக்கிறார் அம்பேத்கர் அவர்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒருவரை இன்றைக்கு உடனே அண்ணாமலை விளக்கம் கொடுக்குறார். என்ன சொல்கிறாரு? அமித்ஷா சொன்னது முருகனை சொன்னார், அம்பேத்கர் வந்து இது அமித்ஷா சொன்னது முருகனை சொன்னார். முருகனை எங்கே போய் குஜராத்துக்காரர் சொல்ல போகிறார்? இந்த முருகன் நம்ம தமிழ் கடவுள், அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ராமர் தான். அந்த ராமரை தான் ராமர் தான் அவங்க சொல்லியிருக்கிறாரு. அதை எதை சொன்னாலும் சொல்லிட்டு போட்டோம். ஒரு அம்பேத்கரை சிறுமைப்படுத்தி பேசுகிற போது
அல்ல, திமுக நீங்க விமர்சி விமர்சிக்கிறீங்க, அவடே இன்னொரு கட்சியும் விமர்சிக்கணும் அப்படின்னு என்ன இருக்கு அதுல?
இல்லை இல்லை, அம்பேத்கர் என்பவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர். அப்போ அம்பேத்கரை பற்றி எது வேணாலும் பேசலாம், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை என்று சொல்லி அதிமுக பகிரங்கமாக சொல்லுமா?
இல்ல, அந்த விமர்சனங்களுக்கு வைக்கிற வார்த்தைகள் கூட அதீத விமர்சனமா இருக்கே, அந்த விமர்சனங்கள் எல்லாமே அதீதமா இல்லையா?
என்ன விமர்சனம் அதீதமாக இருக்குது? ஆக வந்து ஒரு அம்பேத்கருங்கிற மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானை, மிகப்பெரிய ஒரு அறிவாளியை, இந்திய நாட்டுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்தவரை எத்தனையோ பேர் இருந்தார்கள், அத்தனை பேரும் அவர்கள் செயல்படவில்லை. ஆனால் அம்பேத்கர் உறுதியாக இருந்து கடைசி வரையிலும் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுத்தவர். அவரை அவமதித்து பேசுகிறார்கள் பாராளுமன்றத்திலே. அதற்கு இன்றைக்கு வந்து இவர் சொல்கிறார், இப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, சகோதரர் சொல்கிறாரு, முதலமைச்சர் அவர்கள் கண்டிக்கவில்லை, வந்து பாவம் செய்தவர்கள் தான் புண்ணியத்தை பா புண்ணியத்தை பற்றி நினைக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார். அமித்ஷா என்று பெயரை சொல்லவில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார். முதலமைச்சர் அவர்கள் சொல்லாமல் க திமுகவினுடைய தலைவர் கூட அவர்தான் என்கிற போது அவர் சொல்லாமல் பாஜக திமுகவினுடைய எம்பிக்கள் அங்கே அமித்ஷாவை கண்டித்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அவர் இன்று அங்கே போராட மாட்டார்கள், போராட போ போராடுகிறார் என்று சொன்னால் இவர் சொல்லாமல் செய்ய மாட்டார்கள். அதே போல அங்கே இங்கே பேசுகிற நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பாசிஸ்ட் அரசாங்கம் என்று சொல்லி துணிச்சலாக சொல்கிறார் என்று சொன்னால் அது முதலமைச்சர் சொல்லாமல் சொல்ல மாட்டார்கள். ஒரு முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு வார்த்தையை நளினமாக பயன்படுத்த வேண்டியமோ அப்படித்தான் அவர் பயன்படுத்த முடியும் ஒரு ஒன்றிய அரசாங்கத்தின் மீது. அப்படி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவர் அம்பேத்கர் அவர்களை விமர்சிக்கிறதை கூட கண்டிக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. ஆக அதிமுகவினுடைய கொள்கையில கொள்கையின் அடிப்படையில் அம்பேத்கரை அவர்கள் மதிக்க வேண்டும்.
அவங்க தான் கூட்டணி இல்லைங்கிறாங்க. ஆனா பாஜகவுடனான கூட்டணிக்காக தான் அதிமுக மௌனமா இருக்கு. பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்கிறாங்க, மறைமுக கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அதனாலதான் வலிக்காம கூட வலியுறுத்த மாட்டேங்கிறாங்க, கீச்சு குரல்ல கூட வந்து எதிர்க்க மாட்டேங்கிறாங்க. இப்படியான பதங்களை பயன்படுத்துவதுடைய நோக்கம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி இருக்கு, கூட்டணி இருக்குங்கிற ஒரு பிம்பத்தை தொடர்ந்து உருவாக்குகிறீர்களோன்னு ஒரு கேள்வி வராதா?
அதில் இம்ப்ளைட் மீனிங் அதானே வருது உங்களுக்கு. கூட்டணி இருக்கிறதுனால தான் இவங்களுடைய வழி அழுத்தம் கொடுத்து கண்டித்து பேச மாட்டாங்கிறது தான் எங்கள் ஆட்கள் சொல்கிறாங்க, அமைச்சர்கள் சொல்கிறாங்க. சாதாரண ஒரு நபர் யாரோ போகிறவர் சொல்லலை. அதை வந்து ஜெயக்குமார் சொன்னது தான் என்னுடைய பதில் அப்படின்னு சொல்கிற எதிர்க்கட்சி தலைவர் என்னுடைய கருத்தும் இதுதான், அம்பேத்கரை அவமதித்து பேசியது அது வன்மையாக கண்டிக்கிறேன், எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையின் அடிப்படையில் பொதுச் செயலாளர்கள் அடிப்படையில் நான் கண்டிக்கிறேன் என்று சொல்லியிருப்பார். ஏன் சொல்லவில்லை? இதே ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருந்திருந்தால் சொல்லாமல் இருந்திருப்பாங்களா? நான் கேட்கிறேன். அப்போ அந்த துணிச்சலும் தைரியமும் உங்களுக்கு ஏன் வரவில்லை? அப்படி வரவில்லை என்கிற போது இது துணிச்சல் என்று நான் சொல்லவில்லை, உங்களுக்குள் ஒரு உடன்பாடு இருக்கிறது, மறைமுகமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது.
அவங்களுக்கு என்ன உடன்பாடு இருக்கணும்? அதான் கூட்டணி இல்லை, அதுக்கு கூட்டணி இல்லைங்கிறதுக்கு அண்ணாமலையுடைய பேட்டியில ஐந்து முனை போட்டி இருக்குங்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள கூட்டணி கணக்கு இல்லைன்னு தானே அர்த்தமாகுது.
அண்ணாமலை மறுநாளே மாற்றி பேசுகிறாரு. அண்ணாமலை பேச்சு எதில் நம்ம எடுக்கிறது? அதான் நான் சொன்னேன், அண்ணாமலை பேச்சு நம்ம கணக்கில் எடுக்க முடியாது. இப்போ ஒரு ஜெயக்குமார் சொன்னதை நான் வலியுறுத்துறேன்னு சொல்கிறேன், அதையே நான் அப்படி வழிமொழிகிறேன்னு சொல்கிறாரு. நாளைக்கு ஜெ ஜெயக்குமார் சொன்னது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாமே. ஒரே நாடு ஒரே தேர்தல் மேட்ரு, அதில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? இவர் மக மக மணிகண்டன் சொல்கிறாரு, நெஞ்சுக்கு நீதியிலே கலைஞர் சொல்லியிருக்கிறான்னு சொல்லி, எந்த பாகத்தில், எந்த புத்தகத்தில், எத்தனாவது பாகத்தில், எந்த அத்தியாயத்தில் சொல்லியிருக்காருன்னு சொல்லுவார் அவர்.
சொல்லட்டும், எடுத்து காமிக்கட்டும். நான் படித்த நெஞ்ச நீதியில் அப்படி இல்லை. ஆக இப்படி இட்டுக்கட்டி சொல்லக்கூடாது. ஆக ஒரு கொள்கை ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறத யாரும் ஆதரிக்கலை. அப்படிங்கிறப்ப இந்திய நாட்டிலே இருக்கிற எல்லா தலைவர்களும் எல்லா கட்சிகளும் ஆதரிக்கவில்லை என்கிற போது அதிமுக அதில் நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு எடுப்பதற்கு ஏன் தயங்குகிறது?
அவங்க தான் ஏற்கனவே சொல்லிட்டாங்களே, ஒரே நாடு ஒரே தேர்தலை வரவேற்க வரவேற்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆதரிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இங்கே ஆதரிச்சு தான் அவங்க வந்து, அதாவது ஜேபிசிக்கு அனுப்ப வேண்டாம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதை அப்படியே டேபிள் பண்ணலாம், பாஸ் பண்ணலாம்னு தானே அவங்க அங்கே சொல்லியிருக்கிறாங்க. எஸ்ஆர் நோவில் அவங்க வந்து பாஜக சார்பு நிலையில தானே இருக்காங்க.
எஸ்ன்னு சொல்லலை அவங்க. இப்போ ஏன் சொல்லலை?
அதை தான் சொல்கிறேன், அவங்க அவங்க நிலைப்பாட்டோட தான் எடுத்துட்டாங்களே ஒரே நாடு ஒரே தேர்தலில்.
சொல்ல வேண்டியது உங்கள் கொள்கையை சொல்ல வேண்டியது தானே. இப்போ டங்ஸ்டன் கனிம வள சுரங்கத்தில் இருக்க இது மாநில அரசினுடைய உரிமை, அதை மத்திய அரசாங்கம் பறிக்குது. டங்ஸ்டன் இது வந்து அறிவித்தாங்க, சுரங்கப்பாதை மாற்று பெரிய விஷயமாக கொண்டு வந்தாங்க அரிட்டாப்பட்டியில். அதை வந்து சம்பந்தப்பட்ட அந்த துறையினுடைய அமைச்சர் சகோதரர் மூர்த்தி அவர்கள் தெளிவாக பேசினார். அதிமுக உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் வந்தார்கள், நாங்கள் போய் பேசினோம் என்று அவர் தெளிவாக சொன்னார். அதற்கு பிறகு திரும்ப திரும்ப அந்த மேட்டரை அப்படியே திருப்பி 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 முதலமைச்சர் விளக்கம் கொடுத்ததற்கு பின்னாலும் அவர் சொன்னார். அங்கு துரைமுருகன் அவர்கள் எங்களுடைய நீர்வளத்துறை அமைச்சர்கள் சொன்னபோது அவருக்கு ஆத்திரப்பட்டார் பாத்திரப்பட்டார். ஆக அந்த பிரச்சனையை அன்றைக்கு ஆதரித்து பேசியவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த தம்பிதுரை. நான் கேட்கிறேன், இன்றைக்கு நான் அதை விட மோசமாக ஒரு அலகாபாத்தினுடைய நீதிமன்றி சேகர் யாதவ்னு ஒருத்தர், இஸ்லாமியர்களுடைய இஸ்லாமியர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சகிப்புத்தன்மையை வள சொல்லி வளர்க்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்எஸ்எஸ் கலந்த கூட்டத்தில் நடத்துகிற கூட்டத்தில் போய் ஒரு நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி கலந்து கொள்ளலாமா? அது கலந்து கொள்ளக்கூடாது.
இல்லை, அந்த கேள்விக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம் அந்த கான்டெக்ஸ்டுக்கும்?
இல்லை இல்லை அது க இல்லை கலந்து கொள்ளக்கூடாது. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி நாளைக்கு திமுக நடத்துகிற கூட்டத்தில் வந்து ஒரு உயர்நீதிமன்றம் கலந்துக்குவாரா? கலந்துக்கூடாது. அது மாதிரி தான் ஆர்எஸ்எஸும் அப்படி கலந்துக்க கூடாது என்று சொல்லுகிற போது அதை கண்டித்து அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஒரு மன மசோதா கொடுக்கிறார்கள். அதற்கு அதில் கூட அதிமுக கையெழுத்து போடல. ஏன் போடல? அதில் நீங்கள் போடணுமா இல்லையா? அப்போ சிறுபான்மை மக்களுக்கு நீங்கள் பாதுகாவலரா? நான் இதே சிறுபான்மை வாக்குகளை அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வாங்கினாரா இல்லையா ஒரு காலத்தில்? ஏன் அதை உங்களால் வாங்க முடியவில்லை?
இப்ப இப்ப வாங்கலன்றீங்களா?
இப்போ உங்களால் வாங்க முடியவில்லையே ஏன்? அப்போ இப்படி சிறு சிறு விஷயங்களை சிறுபான்மைகளுக்கு பாதுகாப்பாக நீங்கள் நிற்கவில்லை என்கிற போது அந்த மக்கள் எப்படி உங்களை நம்புவார்கள் என்று தான் நான் கேட்கிறேன். அந்த நம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். இப்போ என்ன சொன்னார் மகன் என்ன சொன்னார்? இருபத்தி நா பதிமூணு பத்து பத்தொம்பது இருபது பர்சன்டேஜ் அம்மா அங்கே அம்மையார் இருந்தப்போ வாங்கின ஓட்டு தான் இப்போ வாங்கியிருக்கோம்னாரு. அம்மையார் இருந்தப்போ நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கினாங்க ஓட்டு. இன்றைக்கி எத்தனை பதினெட்டு பத்து பத்து பத்தொம்பது பர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்காங்க. இது ஒரு ஓட்டா? அப்போ மிச்ச ஓட்டு எங்கே போச்சு? அந்த ஓட்டை என்ன பண்ணணும், எப்படி கொண்டு வரணும், அதை சேகரிக்கிறதுக்கு என்ன வழி?
பாஜகவுக்கு போயிருக்கிறதெல்லாம் திமுகவுடைய ஓட்டு, திமுக மீதான அதிருப்தி ஓட்டு தான் பாஜகவுக்கு போயிருக்குன்னு தானே பொங்கலூர் மணிகண்டன் சொல்றார்.
சரி, திமுகவினுடைய ஓட்டு அதிருப்தி ஓட்டு அங்கே போயிருக்குன்னு வச்சுங்க வச்சுங்க ஒரு பேச்சுக்கு வச்சுங்க. ஆனால் நாற்பது தொகுதியில் நாங்கள் எப்படி ஜெயிக்க முடிஞ்சுச்சு? நாற்பது தொகுதியில் நாங்கள் ஜெயிச்சோம். கன்னியாகுமரியில் இன்றைக்கி அதிமுக எத்தனை நாலாவது இடம் டெபாசிட் போச்சு. நீங்கள் அஞ்சு ஏழு இடத்துல அதிமுக என்ன எத்தனை இடம் வந்துச்சு? பன்னெண்டு இடத்துல நான்கு மூன்றாவது இடத்துக்கு போயிடுச்சு, பிஜேபிக்கு கீழே போயிடுச்சு. இதெல்லாம் நமக்கு அசிங்கம் இல்லையா, கேவலம் இல்லையா? அண்ணாவின் பெயரில் இருக்கிற ஒரு இயக்கம் அண்ணாவை பற்றி பேசும்போதும் அம்மாவை பற்றி பேசுகிற போதும் அன்றைக்கு கடுமையாக எதிர்ப்பை தெரிவித்து தெரிவித்திருப்பார்களே. ஆனால் பிஜேபியினுடைய அண்ணாமலை இப்படி பேசியிருக்கவும் வாய்ப்பே இல்லை. அவரை அன்றைக்கு பேசுவதற்கு இவர்கள் அச்சப்பட்டார்கள்.
அதனால தானே அவங்க கூட்டணியவே முறிச்சுக்கிட்டு வந்தாங்க. அவர் அப்படி பேசினார்.
அதனால கூட்டணியை விட்டு புரியல. இப்போ சொன்னார் அண்ணன் சொன்னார், சீட்டு விவகாரத்தில் பிரச்சனைன்னு சொல்லி அது மாதிரி உள்ளடி வேலை நடந்துச்சு. அதனால தான் பிரிச்சுட்டு வந்தாங்க. ஆறு சீட்டு எங்களுக்கு வேணாம், எல்லா சீட்டு நாங்கள் ஜெயிப்போம்னு அண்ணாமலைக்கு அதீத நம்பிக்கை.
ஒரு சின்ன குறுக்கீடு.
அதனால் வந்தது ஒழிய அதனால் வந்ததே ஒழிய இது வந்து இதனால வந்தது கிடையாது.
தரேன் உங்களுக்கு நேரம் தரேன். ம்
ஆக ஒரு அரசாங்கத்தை எதிர்க்கிற போது, மாநிலங்கள் பிரச்சனை என்கிற போது ஒன்றிய அரசாங்கத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து எதிர்க்க வேண்டும்.
இல்ல அவங்க தான் கூட்டணி வைக்கலன்ட்டாங்க.
இப்போ அன்புமணியை எடுத்துங்க,
இன்னும் சொல்ல போனா இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு, அவங்க கூட்டணியும் வைக்கல, ஆதரவு தெரிவிச்சதை கூட ரெண்டு பேரும் ஒரே மேடையில பங்கிட்டு கொள்ளாம தான் ஈரோடு தேர்தலே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது அவங்க எப்படி அதிமுகவும் பாஜகவும் ஒரே மேடையில நாளைக்கு இணைஞ்சு கூட்டணியா நிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான்
அவங்களுக்கு ஓட் ஷேர் ஆகலன்னு தானே அவங்க பிரிஞ்சுட்டாங்க.
இல்லை இல்லை நாங்கள் இணைந்து நிற்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. அப்படி இருக்கலாமோ என்று ஒரு யூகத்தில் சிலர் பேச சொல்லுகிறார்கள். எங்கள் கட்சியை நீங்கள் சொன்னீங்களே, உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி ஒரு சிலர் அப்படி ஒரு யூகத்துக்கு ஆளாகியிருக்கிறார்கள். ஏனென்றால் உங்களுடைய வார்த்தை கடினமாக இல்லை, கண்டிக்கிற வார்த்தையை கூட அழுத்தமாக இல்லை என்று வலியுறுத்துகிற வார்த்தைகளில் அழுத்தம் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
பேசுவோம்
எனவே நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், இப்போ அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார், ஆளுநர் சொன்னார், இப்போ துணைவேந்தர் நிறுவ நியமிப்பதற்கு மாநில அரசாங்கம் அமைக்கிற பட்டியல் தான் மூன்று பேர் கொண்ட குழு தான் சரி என்று சொல்லியிருக்கிறார். ஆளுநர் சொல்வது தவறு என்று சொல்லியிருக்கிறார். அப்படி சரியை சரி என்று சொல்ல வேண்டும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும். அந்த விஷயத்தில் அன்புமணியை நான் பாராட்டுகிறேன். அதை போல இவர் சரியான நேரத்திலே சரியான கண்டிக்க வேண்டிய நேரத்திலே கண்டிக்க வேண்டும். எப்படி எதுக்கெடுத்தாலும் ஆளுங்கட்சியை கண்டிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கண்டிப்பது என்பது அது ஒரு எதிர்க்கட்சிக்கான முறையான அழகல்ல. அது முன்னாள் முதலமைச்சர் அவர் அவர் எனவே அம்மை அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் இருந்த இடத்தில் பொதுச் செயலராக அவர் இருக்கிறார்.
பேசுவோம்
நான் ஒன்று சொல்லுகிறேன், எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் ஏன் கடுமையாக திட்டவில்லை என்று சொல்கிறார். அவர் நடை பழகுவதற்கு முன்பே கலைஞரிடத்திலிருந்து கொடை கொடுப்பது எப்படி என்று கற்றுக்கொண்டவர் எங்களுடைய முதல்வர். இன்னும் சொல்ல போனால் நதி போல் இருந்த இந்த நதி போல் இருந்த அண்ணாவும் நிலம் போல் இருந்த பெரியாரும் இரண்டு பேரும் சேர்ந்து இருந்த ஒரே முகமாயிருந்த கலைஞரிடத்திலிருந்து அரசியல் கற்றுக்கொண்டவர் இவர்.
பேசுவோம் பேசுவோம்
இன்னைக்கு வந்திருக்க ஒரு குமுத குமுதத்திலிருந்து ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்கிறேன்.
பொங்கலூர்
குமுதம் புக்கு வாங்கி படித்தேன். என் நண்பர் ஒருத்தர் வசந்தகுமார் கவிதை எழுதியிருக்காரு, அதுக்கு வந்து குமுதம் புக்கு வாங்கினேன். அதில் ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, எங்களுக்கு அதிமுக யாராலும் அழிக்க முடியாது ஒரு கேள்வி.
சுருக்கமா
அதுக்கு அந்த அரசுல அந்த பதில் என்ன சொல்லியிருக்கு அரசு பதில், ஆமாம் ஆமாம் எடப்பாடியை தவிர யாராலும் அழிக்க முடியாது, அதில் பதில் வருது. இதுக்கு என்ன சொல்கிறீங்க?
பொங்கலூர் குறுக்கிட்டீங்க சுருக்கமா.
மேல ஒண்ணும் இல்ல, அண்ணன் Kalairajan அவர்கள் பத்தி நல்லா தெரியும். அவர் வந்து செந்தில் பாலாஜி போன்ற அமைச்சர்களே உருவாக்கியவர். அந்த அளவுக்கு வலிமையானவராக இருந்தா கூட இன்னைக்கு அதிமுக குறித்து தவறான தகவல் சொல்றது வருத்தம் அளிக்கிறது ஒன்று. அதனால டங்ஷன் விஷயத்தை அண்ணன் சொன்னாங்க, மிக தவறான தகவல். ஆனா தம்பிதுரை அவர்கள் மிக தெளிவா என்ன சொன்னாங்கன்னா, அந்த அரிட்டாம்பட்டியிலயோ அல்லது வந்து நாகிரப்பட்டியிலோ கொண்டு வரணும்னு சொல்லிங்க. அதாவது அந்த டங்ஷன் அந்த சுரங்கத்தை ஏலவகாரம் என்பது ஒரு தனிப்பட்ட நபர்களுக்கு போயிட்டு இருந்தது. அதை வந்து முறைப்படுத்துவதற்காக இந்தியா முழுவதும் ஆதரிச்ச ஒன்றே ஒழிய இங்க கொண்டு வரதுக்கு அல்ல. அது தவறான தகவல். தம்பிதுரை ஆதரிச்சு பேசல, அவர் சொன்னதை தயவு செய்து திருச்சி பேசாதீங்கன்னா அவ்வளவுதான்.
ஆனால் அவர் பொதுவாக அந்த மைன்ஸ் குறித்து பேசும்போது மாநிலங்களுடைய உரிமை பறிக்கப்படுகிறது, அந்த அதுல இருக்கப்பட்ட அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் அப்படிங்கிற அடிப்படையிலையும் இந்த டங்ஸ்டனும் அதுல இருந்துச்சு அப்படிங்கிற டேட்டா தானே வெளியாச்சு.
இல்ல மேடம், யாருக்கு வேணாலும் தரலாம் இந்த முறையை ஏ ஒப்பந்தம் மூலமாக அது அதன் மூலமாக கொண்டு வரலாம் என்கிற அந்த
எதிர்ப்பு
பேசுவோம்,
இல்ல,
சட்டத்துக்கு தான் ஆதரவு
பேசலாம்,
அந்த அந்த மசோதாவை திமுக எதிர்த்தது.
ஒழிய இப்படி கொண்டு வரதுக்கு அல்ல. அது அதிமுக ஆதரிக்கலீங்க.
பேசலாம் விஜய்.
இல்ல, அந்த மசோதாவை திமுக எதிர்த்தது.